17 நாட்கள் தலைமறைவாக இருந்த புஸ்ஸி ஆனந்த் இப்போ திரும்ப வந்திருக்காரு. இதை நிறைய தவெக நிர்வாகிகள் கொண்டாடிட்டு இருக்காங்க. அதே சமயம் தவெகவின் விசுவாசிகள் மற்றும் தவெகவின் தொண்டர்கள் புஸ்ஸி ஆனந்தை கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன் கலாய்க்கிறாங்க, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன அப்படிங்கிறத அவங்களுடைய கருத்துக்கள் மூலமா தெரிஞ்சுக்கலாம். பயந்து ஓடிட்டான் அந்த பாண்டிச்சேரிக்கார புஸ்ஸி மேம் சென்ட்ரி அப்படின்னு சொல்லி ஃபயர் விட்டுருக்காங்க. அதுக்கு போற போக்க பார்த்தா விஜய் அடிச்சு விரட்டிட்டு புஸ்ஸி கையில இவனுங்களே கட்சியை கொடுத்துருவானுங்க போல. உண்மைதான், எனக்கு ஏதோ அது பயமா இருக்கு, புஸ்ஸி ஆனந்த் கையில கட்சி போயிருன்னு சொல்லிட்டு. இவர் சொல்றாரு பாருங்க கரெக்டா, dismissing Bussy Anand and John will be your greatest political move தலைவா. விஜயை டேக் பண்ணியிருக்காரு. ஆனா விஜய் இவங்களை நம்புறாரு, அதுதான் மிகப்பெரிய தப்பு. அடுத்து பாருங்க போட்டிருக்காங்க, தவெக நிர்வாகிகள் போட்டிருக்காங்க, என் ஆனந்த் வந்துட்டாரு அவர்களை பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அதுக்கு கூச்சமே இல்லையாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரியான வார்த்தைகள். அடுத்து மீட்டிங் போட்டு அடுத்து என்ன பண்ணணும்னு யோசிச்சமான்னு இல்லாமல் எதுக்கு இப்படி பண்ணி விர்ச்சுவல் வாரியர்ஸ் காப்பாற்றி வச்ச நேமக்கு எடுக்கிறீங்க, உங்களெல்லாம் எதுக்கு அண்ணன் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏன்னா கட்டி பிடிச்சி ஃபோட்டோ போட்டிருக்காங்க. விர்ச்சுவல் வாரியர்ஸ் இப்போ வரைக்குமே தவெக நிர்வாகிகள் வந்துட்டு வரவே இல்லை. இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா ஆன்லைன்லேயும் சரி, இல்லை ப்ரெஸ் மீட்லேயும் சரி, பொது வெளியிலையும் சரி. அப்படி இருக்கும்போது தாவேக்காவுடைய மானத்தை காப்பாத்துனது யாருன்னு கேட்டிங்கன்னா விர்ச்சுவல் வாரியர்ஸ் தான். விஜய் அப்படிங்கிற ஒரு ஆளுக்கு தான் ஓட்டு. இந்த கருமத்தெல்லாம் ப்ரைவேட்டாக வச்சுக்கோங்க. உண்மையிலே எரிச்சல் ஆகுதுங்க. எதுக்காக இப்படி கட்டி பிடிச்சி ஃபோட்டோ எடுத்திருக்காங்க? அவர் என்ன சுதந்திர போராட்ட தியாகியா? எனக்கு சொல்ல தெரியல. சிரிப்பு வருது, வெக்கமா இல்லை? உங்களை எல்லாம் நம்பி போஸ்டிங் கொடுத்துருக்காரு, கொஞ்சமாச்சும் தலைவனுக்கு உண்மையா இருக்க பாருங்க. தலைவர் யாருப்பா? விஜய் தலைவர் நினைச்சிட்டு இருக்கீங்களா? இல்ல, புஸ்ஸி ஆனந்த் தான் தவெகவின் தலைவர். திமுக எப்படி பெரியார் மண் சொல்லி ஏமாத்தி ஓட்டு வாங்குதோ, இவங்க விஜய் அண்ணா பேரை சொல்லி ஏமாத்தலாம்னு பாக்குறாங்க. அடுத்து கட்சியை ஒழிச்சு கட்டுறதுல ரெண்டே பேருக்கு தான் போட்டி, ஒன்று புஸ்ஸி ஆனந்த், இன்னொன்று ஜான் ஆரோக்கியசாமி. கரெக்டான மீமுங்க, உண்மைதான். இவங்க ரெண்டு பேரும் எப்படி தவெக முடிச்சு கட்டுறாங்க அப்படிங்கிறத இங்கே மேட்ரே. ஸ்டாலின் சார் அவ்வளோ யோசிக்கலாம் வேணாம், இவங்க ரெண்டு பேரையும் பூஸ்ட் பண்ணி விட்டா போதும். அடுத்து காவல் தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே போட்டிருக்காங்க. அதுக்கு காவல் தெய்வம் 2 வாரம் கழகத்தை காவல் காக்காம எங்கே போனாரு? புஸ்ஸியோட காலம் தான் முடிவுக்கு வரும், மார்க் my words. அடுத்து காவல் தெய்வம் அதுக்கு போட்டிருக்காங்க, எந்த ஊர்லையா காவல் தெய்வம் பங்கருக்குள்ள போச்சு, பங்கர் புஸ்ஸின்னு சொல்லு சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அண்ணனை வெட்டுவேன் குத்துவேன் விலங்க மாட்டி இழுத்துட்டு வரணும்னு சொன்னப்போ எல்லாம் அண்ணனுக்காக கண்டனம் தெரிவிக்காதவங்க, அண்ணனுக்காக நிற்காதவங்க, வராதவங்க எல்லாம் நேற்று எதுக்காக எலிவேஷன் கொடுக்க மட்டும் வரீங்க? இந்த வேகத்தை கரூருக்கு போகிறதுல காட்டியிருக்கணும். எலிவேஷன் வந்துட்டு புஸ்ஸி ஆனந்த் கொடுத்துட்டு இருந்தாங்க. விஜய் பற்றி எத்தனையோ பேர் தப்பாக பேசும்போது யாருமே வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்கல, வெளியே பேசல, இது தப்புன்னு சொல்லலை, கண்டிக்கல. ஆனால் என்ன ஆனந்த் வந்தோடனே கழக செயலாளரே வருக, காவல் தெய்வமே வருக அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க.